அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம டாமி அப்படியே உலாவிட்டு இருக்கு. மழை வர மாதிரி இருக்குது லைட்டாக. சாயங்காலம் நாலு ஆச்சு இன்னைக்கு. சரி அப்படியே போய் அடைச்சி விட்டுறலாம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி போட்டு கிளம்பியாச்சு. இது கீழ் வீட்டு நாய். இவங்களுக்கும் இப்போ நம்ம ரெகுலராக சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டனால எல்லாம் இங்கே தான் இருக்காங்க, வேறு எங்கேயும் போகிறதில்ல. இதுங்கெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியலையே, ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. மழை லைட்டாக தூத்து போட்டுச்சு, அப்புறம் காணோம், மழையே இல்லை. நேற்றும் ஒன்றும் பெருசாக மழை இல்லை, லைட்டாக பெஞ்சிட்டு போயிடுச்சு. பெரிய மழையே இல்லை, சூட்டை கிளப்பிட்டு போயிடுச்சு. இங்கே இருங்க, நல்லா திண்டு போட்டு உக்காந்துருக்காங்க ரெண்டு பேரும். டேய் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்களா? வந்து ஆஜராயிட்டாங்களா? ஆமாம், very good very good very good, பக்கா. எல்லாம் உள்ளார வந்துட்டாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்த பிடிச்சிட்டு வந்து உக்காந்துட்டாங்க. இது கீ வீட்டில் இந்த அடுப்பு எரிச்ச சாம்பல் இருந்துச்சு, அதை கொண்டு வந்து போட்டு விட்டேன். சரி கொஞ்சம் இதாக இருக்கும்னு பார்த்தா அது ஃபுல்லாக உள்ள கறியாக இருக்குது. இது இன்னைக்கு வீட்டில் கீரை எடுத்தாங்கன்னு சொல்லி போட்டு அந்த வேஸ்டேஜை கொண்டு வந்து போட்டேன். யாரும் தொட்டு கூட பார்க்கல பாருங்கண்ணே. எல்லாம் அப்படியே ரொம்ப சொகுசு கண்டுக்கிட்டாங்க. இவர் நல்லா சைஸ் ஆகிட்டார். இவங்கெல்லாம் எப்போ முட்டைக்கு வந்து ஐயோ தெரியல என்ன பண்ணுறதுன்ட்டு. ரெண்டு பிளடி ஃபூல்ஸ் எப்படி பார்க்குறானு பாருங்க. ஐயா சாமியே வந்து திறந்துவிடுங்க ஐயா, அவுத்துடுங்க ஐயா, ஊருமே போகணுங்கிற மாதிரியே பார்க்குறானே. இவங்களுக்கு ஊர் மேயிறதுன்னா அவ்வளோ ஜாலி. நல்லா சுற்று சுற்றுன்னு சுற்றுறானுங்க. ம் ஏண்டி சோட்டி கேர் எங்கே போய் படுத்து இருந்துருச்சு உருண்டுட்டு வந்துச்சுன்னு தெரில. ஒரே கறி உடம்பெல்லாம். ப்ரௌனி ஒரு வாரேன் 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 வாரேன்.
வரேன்டி வரேன்டி, பொறு பொறு, நில் நில். டேய், இவன் தான் குட் பாய், கரெக்டாக வந்து நின்றுக்குவான். அது ஜங்கு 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 ஜங்குன்னு குதிக்கும். பொருடி பொருடி பொருடா போடுறா போடு. ம், அவுத்துட்டதும் போதும் ஓடிடான். போரு வரேன். வர வர இவங்கெல்லாம் கட்டி போடணும்னா இவங்களுக்கு கட் அவுத்துட்டா கட்டி போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கைக்கே சிக்க மாட்டேங்கிறானுங்க. போயாச்சு. எங்கே எங்கே போகிற? போ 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 போ. அவன் எங்கே போனான்? அவன் எங்கேயோ போயிட்டான் கீழே. மழை வர மாதிரி அப்படியே தூத்த போட்டுச்சுங்க. இதெல்லாம் நனைஞ்சு போச்சு. பார்த்தா காணா போச்சு, மழையை காணா. பாருங்க, அள்ளி குட்டியாக இருக்கான். குளிக்க வைக்கணும் முதல்ல. இது இப்போ தான் ரெடியாக இருக்குது. அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, இது வந்து உலாவிட்டு இருந்துச்சு. கார் கடையில் போய் படுத்துருந்துருக்கு. நானும் கவனிக்காமல் கார் எடுத்துட்டேன். சரி, சிக்கிட்டா. அப்புறம் எப்படி ஏதாவது தப்பிச்சிருச்சு. லைட்டாக ஏறிச்சா என்னன்னு தெரியல. அப்புறம் படுத்தே கிடந்துச்சு. ரெடி ஆகிடுச்சு நல்லா. ஆட்டத்தை பாரு, ரெடியாகி வெளில வந்ததும் இப்போ அதுக்கு மேலே ஆட்டம், பயங்கரமான ஆட்டம். இன்னைக்காச்சும் மழை வருமா என்னன்னு தெரியல. ஆனால் வெயில் பொழந்து கட்டுதுங்க, பொழந்து கட்டுது வெயில். இந்த நல்லா உலவ ஆரம்பிச்சிருச்சு இப்போ. பரவாயில்ல, நாங்களாம் பொழைக்காதுன்னு நினச்சோம். ஆ, பொழைச்சிருச்சு. ஏய் டாமி, டாமி பாய்.